வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பலாப்பழம் வச்சு கேசரி தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் பலாப்பழ மணத்தோட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பலாப்பழம் வந்து சீசனில் கிடைக்கும் போது இந்த மாதிரி கேசரி செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் வித்தியாசமான சுவையில் இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கேசரி வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேசரி செய்யறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு பலாப்பழம் எடுத்திருக்கேன். இதில் பாதி வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்குங்க. பாதி வந்து கூலாக அரைச்சி சேர்த்திக்கலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு திராட்சை எடுத்துக்கலாங்க. லேசாக முந்திரி பருப்பு வறுபட்ட உடனே திராட்சை சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக நெய் விட்டு ரவையை வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துருக்குங்க. இப்போ நான் வறுக்காத வெள்ளை ரவை தாங்க கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்து எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த வெள்ளை ரவை வாங்கிக்கிட்டாலும் கூட கொஞ்சமாக நெய்யில் வறுத்து சேர்த்துக்கிட்டால் இன்னும் கூடுதல் சுவையில் இருக்கும். மீடியம் ஃப்ளேம் வச்சுங்க ஒரு 3-4 நிமிஷம் ரவை லேசாக பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். கருக விட்டுறக்கூடாதுங்க. இப்போ ரவை நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அரைச்ச பலாப்பழ விழுதையும் பொடியாக நறுக்குன பலாப்பழத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க. இது கூட ஒரு கப் ரவைக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வந்த பிறகு ரவை சேர்த்துக்கலாம். இந்த கேசரிக்கு எல்லோ ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க. எல்லோ ஃபுட் கலர் விருப்பப்படாதவங்க குங்குமப்பூ கொஞ்சமாக சூடான பாலில் நல்லா ஊற வச்சு சேர்த்திக்கிட்டால் உங்களுக்கு நல்லா கலர் தூக்கி கொடுக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்த ரவையை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ நல்லா வெந்து வருதுங்க. இது கூட ஒரு கப் ரவைக்கு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. இதில் கூடுதல் இனிப்பு விருப்பப்பட்டால் 2 கப் அளவுக்கும் கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ரவை வெந்து திக்காகி வரும்போது தான் சர்க்கரை சேர்த்திக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகி வரட்டுங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இது கூட இனிப்புக்கு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கிறேன். நல்லா சர்க்கரை கரைஞ்சி ஒன்று சேர கலந்து வரட்டுங்க. கூடுதல் இனிப்பு விருப்பப்படுறவங்க 2 கப்பும் கூட சர்க்கரை சேர்த்திக்கலாம். இது கூடவே 4-5 ஏலக்காய் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த கேசரிக்கு நெய் வந்துங்க 4 டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக நெய் எடுத்திருக்கேங்க. 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் அதிகமாக நெய் விருப்பப்படாதவங்க கொஞ்சமாக ஆயில் கொஞ்சமாக நெய்யும் கூட கலந்துக்கலாங்க இந்த கேசரிக்கு. இப்போ வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே எக்ஸ்ட்ரா இருக்கிற நெய்யும் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து எல்லா நெய்யும் சேர்த்துட்டேங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இறக்கி வச்சுக்கலாம். கொஞ்சமாக இலக்கமாக இருக்கும்போது நம்ம இறக்கி வைக்கும்போது தாங்க சூடாறின பிறகு சரியான பக்குவத்தில் இருக்கும். பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம இறக்கி வைக்கும்போது தான் கேசரி சூடாறினாலும் கூட ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். ரொம்ப இறுகலாக இல்லாமல். இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க.
இப்போ அருமையான சுவையில் பலாப்பழம் வச்சு கேசரி செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா மணமாகவும் சுவையாகவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.